16 வயசுல பாலிடெக்னிக் கல்லூரிக்கான நுழைவுத் தேர்வுல தோற்று போறாரு ஐன்ஸ்டீன். ஆனாலும் மேல்நிலை படிப்பை முடித்து மீண்டும் பாலிடெக்னிக் கல்லூரியில் சேர்ந்தாரு. இயற்பியலும் கணிதமும் அவருக்கு விருப்பமான பாடங்களாக இருந்துச்சு. இயற்பியல்ல தொடர்ந்து ஆய்வு கட்டுரைகளை எழுத தொடங்கினாரு. அந்த கட்டுரைகள் தான் ஐன்ஸ்டீன் டாக்டர் பட்டம் பெறுவதற்கு உதவியா இருந்துச்சு. 1896ல பள்ளி படிப்பை முடிச்சுட்டு சுவிட்சர்லாந்தோட சூரிச் நகர்ல இருக்கிற சுவிஸ் கூட்டமைப்பு பல்தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துல சேர்றாரு. இந்த சமயத்துல அவர் தன்னோட germany நாட்டு குடியுரிமையை விட்டு நாடற்றவராக இருந்தாரு. 1898ல மிலேவா மாரிக்ங்கிற அவர் கூட படிச்சுக்கிட்டு இருந்த செர்பிய பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 1900ல சுவிஸ் கூட்டமைப்பு பல்தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துல கற்பித்தல் டிப்ளமோவை முடிக்கிறாரு. 1901ல அவருக்கு சுவிட்சர்லாந்தோட குடியுரிமை கிடைக்குது. படிப்பு முடிந்ததும் 2 வருஷமா தொடர்ந்து முயற்சி செஞ்சும் டீச்சர் வேலை எதுவும் கிடைக்கல அவருக்கு. ஐன்ஸ்டீன் கூட படிச்ச ஒருத்தரோட அப்பா 1900